Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளி. அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு. நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போ தான் கோயிலுக்கு கிளம்புனோம். குற்றாலம் போயிட்டு வந்தோம்ல, வந்தோடனே இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் வருஷம் வருஷம் போவோம். நைட்டில் ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை, எங்கள் அம்மா எல்லோரும் நாங்கள் கிளம்புனோம்.
ஆ, இருக்க முடியும், இருக்க முடியும்.
எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு போன்ட்டு அப்படியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் எல்லாமே வேலை நடந்துட்டு இருந்துச்சா, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ச்செல்லாம் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்தோடனே நேராக பாட்டு கச்சேரி இதுதான் பார்க்க போவோம். ஏன்னா கோயிலுக்குள்ளே போக முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நைட் இன்னொரு நாள் வந்துக்கிறோம்னு சொல்லிட்டு கோயிலில் வெளியே மட்டும்தான் சாமி கும்பிட்டு வருவோம். ஃப்ரீயாக இருக்கும் போது மட்டும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவோம். அப்படியே நேராக இப்போ வந்து பாட்டு கச்சேரி போட்டாங்களா, அங்கே தான் பார்க்க போய்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு கச்சேரி பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளெல்லாம் இப்போ போக முடியாது, சரியான கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வெளியே சாமி கும்பிட்டு அப்படியே முளைப்பாரி எல்லாம் கொண்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு இருந்தோம். முளைப்பாரி வெளியூர்லேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோவில் வச்சு இங்கே கோயிலை சுற்றி கொண்டு போகிறாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா முளைப்பாரி வளர்ந்துருந்துச்சு. நிறையா பேர் முளைப்பாரி எடுத்துகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாட்டு கச்சேரி நடக்குங்களா அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் கொண்டு வந்தாங்க.
எந்த ஊருன்னு தெரியலையா?
ஆனால் எந்த ஊர் என்னன்னு தெரியல, கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் பகலில் கொண்டு வந்தோன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நேற்று இங்கேருந்து கொண்டு வந்தாங்க. அது என்ன ஊர்?
நாங்கள் நைட்டு தான் போயிருந்தோம் கோயிலுக்கு.
அது என்னமோ ஊரு.
அப்படியே கோயிலுக்கு முன்னாடி போய் சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லைன் ரொம்ப இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகாமல் வெளியே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இது காலையில் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சித்தப்பா வீடு. நம்ம தம்பி மரம்லாம் வச்சுருந்தோன்னா அதுலேருந்து இந்த கோவப்பழம் பழுத்து இருந்துச்சு, அதான் பிடுங்குவோன்னு சொல்லி பிடுங்கிட்டு இருந்தோம் நானும் என் தம்பியும்.
ம்.
வாழைலாம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தார் பாருங்க எப்படி போட்டிருக்குன்னு. வாழைலாம் நல்லா போட்டிருக்கு. ஆனால் ஒரு ரூபா காய் கூட கொடுக்க மாட்டான்.
சூப்பரா இருக்கும்.
கோவப்பழம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் பிடுங்கிட்டு இருந்தோம்.
நேற்றே கதிர் எடுத்துட்டோம்.
ம்.
இது வீட்டுக்கு பின்னாடியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா செடியில் தன்னால் முளைச்சிருந்துச்சி, அதான் காலைல போய் அதை பிடுங்கிட்டு இருந்தோம். தென்னை மரம் வாழை எல்லாம் வச்சுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் உலக. இப்போ மழை பெஞ்சா அதனால செடியெல்லாம் ரொம்ப ஆயிட்டு.
இல்லை நல்லா நீட்டாக இருந்துச்சு. இப்போ செடி ரொம்ப வரவும் ஒரு மாதிரியா இருக்குது. கோவப்பழம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பழுத்துருக்கு. இது வந்து பூனைக்குட்டி பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. பழுத்ததுக்கப்புறம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு கோயிலுக்கு எல்லாம் போய் முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். சடங்கு ஃபங்க்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். இவங்க நம்ம பூமாரிக்கா எல்லாருமே நாங்கள் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, ஃபங்க்ஷனுக்காண்டி வந்திருந்தாங்க.
இதான் ஃபங்க்ஷன் வீடு.
எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போவோன்ட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இதான் ஃபங்க்ஷன் வீடு ஃப்ரெண்ட்ஸ்.
நிக்கிதா இப்போ தான் ஃபங்க்ஷனுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தான் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
வாங்கடா வாங்கடா, உள்ள வாங்கடா, உள்ள போங்க.
பொட்டெங்கடா? பூ வைக்கிற பொண்ணு கிளாரிட்டி கம்மியா தெரியுது.
லைட் லைட்டு கம்மியாக இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் பொண்ணு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, மேக்கப்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்களா. நாங்கள் அது வரைக்கும் வெளியில் சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டான்ஸை போட்டோன்னே இவங்க ரெண்டு பேரும் ஆட ஆரம்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிக்கிதா பாட்டு போட்டோடனே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் அப்படியே வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து தாய் மாமா சீர் கொண்டு வரணுமா, அதனால் உட்காந்துட்டு இருந்தோம். சங்கர் நிக்கிதாவும் டான்ஸ் எங்கே பார்த்தாலும் டான்ஸில் தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் பாட்டை போட்டோடனே டான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நல்லா ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். அவங்க தாய் மாமா வந்து சீர் கொண்டு வரலையா, அதனால் உட்காந்துட்டு இருந்தோம். இவங்க ரெண்டுத்தையும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மக்கள் நாங்கள் சாப்பிட போகிறோம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம் வாங்க.
ஃபங்க்ஷனுக்கு வந்துருக்கோம். இப்போ சாப்பாடு போகிறோம்.
அதை நீ சொல்லி
சாப்பாடு முத்து மாதிரி ஃபஸ்ட்டால போகுது.
வேண்டாம், இறக்கி விடு. என் மகனை ஒரு பாட்டா பிள்ளை.
இதான் எங்கள் ஆச்சி. பல்லு தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு அணைச்சிரும். மட்டன் சாப்பாடு போய்கிட்டு இருக்கு.
வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டெக்கரேஷன் நல்லா கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். வீட்டுக்கிட்ட கொஞ்சம் உட்காந்துட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தோம். சமையலெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சும்மா சேரில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இது ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
கொட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு சாப்பிட வந்துட்டோம். மட்டன் சாப்பாடு, சிக்கன் பொரிச்சது, பாயாசம் எல்லாம் வச்சுருந்தாங்க.
சாப்பாடு குழம்பு கிடைச்சி கிடக்குது.
பூமாரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா எல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு தான். வந்தோடனே அப்படியே பேசிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.